யாருக்கு எது தேவை? மரத்திற்கு தேவை நதிக்கரை ஓரம் இடமும் தன்னை நேசித்து வளர்க்கும் உயிர்களும் அதன் பயனை பெற்றுக்கொள்ள. தாமரைக்கு தேவை மிருதுவான சேறும் தெளிந்த நீரும் இறைவனடி சேர. ஆற்றுக்கு தேவை தடையில்லா வழிகளும் உடையாத கரைகளும் கடலுடன் சேர. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவை உயர்ந்த கல்வியும் இடைவிடா முயற்சியும் உலகத்தை ஆள. நிலவுக்கு தேவை அழகிய நீல வானமும் தன்னை ரசிக்க ஆண்கள் இருக்க பெருமையுடன் மிளிர. நிலத்திற்கு தேவை சுயநலமற்ற உழவனும் நலம் காக்கும் உயிர்களும் அதனை கொண்டாடி மகிழ. இரவுக்கு தேவை சமுத்திரத்தின் அமைதியும் நிலவின் குளிர்ச்சியும் அது பெருமை கொள்ள. கல்விக்கு தேவை தன்னை புரிந்து கற்று உச்சம் தொட்டு சாதனை செய்தவர்களுடன் நிரந்தரமாக தங்க. கற்பனைக்கு தேவை இயற்கையை ரசிக்கும் மனிதனையும் வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் இளைஞனுடன் கூட்டி சேர. மாணவனுக்கு தேவை ஆற்றல் மிக்க குருவும் உயர்ந்த கல்வி கற்கும் சூழலும் ஜகத்தினை வென்று தலை நிமிர்ந்து வாழ. உண்மைக்கு தேவை பிறரை காட்டிக் கொடுக்காத பண்பும் நம்பி வந்தவரை மோசம் செய்யாத குணமும் அது பூமியில் தழைக்க. நல்ல மனிதனுக்கு தேவை சக உயிர்களையும் காக்கும் அறிவும் பிறரின் துன்பத்தை களையும் நினைப்பும் மனிதம் செழித்தோங்க. நல்ல உடலுக்கு தேவை தன்னம்பிக்கையுடன் வாழும் உயிர்களும் தன்னை நேசித்து பாதுகாக்கும் மனிதர்களுடன் இறுதி வரை வாழ. வீரனுக்கு தேவை வளமான தேகமும் தோல்வியை ஏற்கும் குணமும் வெற்றி மேடையை நோக்கி செல்ல. விளையாட்டுக்கு தேவை ஒழுக்கமான உடலும் வளமான திடலும் புவியை ஆள. யாருக்கு எது தேவை?